அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்எல்சி மேட்ச், எம்ஐக்கும் எஸ்ஓக்கும் நடக்கிற மேட்ச். எஸ்ஓவில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தோம்னா David Warner, K Mayers, Klaasen, Hetmyer, S Naik, C Gannon, H Singh, C Coetzee, O Mackay, J Singh, S Jahangir இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா எம்ஐயில் யார் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா de Kock, M Patel, N Pooran, Pollard, Bracewell, T Singh, H Richards, S Patel, Trent Boult, Naveen ul Haq, N Kinsey இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ ஆஸ்ட்ரோப்படி எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ்ஓவில் வந்து எஸ் ஜஹாங்கீர் வந்து செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டேவிட் வார்னர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. மேயர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. கிளாசனும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ஹெட்மேயர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணாருன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். நாயக் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெச் சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் பண்ணாருன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுலிங் செகண்ட் பேட்டிங் பண்ணாருன்னா கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ஜி காட்சி வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓ மெக்கே வந்து செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே சிங் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். எம்ஐயில் யாரான்னு சொல்லி பார்த்தோம்னா டிகாக் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் பட்டேல் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பூரான் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. பொலார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். பிரேசல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் அந்த அளவுக்கு கிடையாது. ஹெச் ரிச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் பட்டேல் வந்து செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரெண்ட் போல்ட் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நவீன் உல்லாக் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. என் கிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். எம்எல்சி பதினெட்டாவது டி டுவெண்ட்டி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்ஐ விசஸ் எஸ்ஓ இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து பூரான், பிரேஸ்வெல் இவங்க ரெண்டு பேர் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணாங்கன்னா எம்ஐ வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட்மயர், சாரி கிளாசன், மேயர்ஸ் இவங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் ஹெச்சிங், இந்த மூணு பேர் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணாங்கன்னா எஸ்ஓ வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுக்குறேன். நன்றி.